அப்பனே முருகா.
சார், உங்க அப்பா பேர் கோவிந்தசாமி தானே?
டேய், காடு முருகன்டா.
ஓ, காடு முருகனா?
டேய், தேவையில்லாத கதெல்லாம் பேசாதடா. நேத்து போட்டோ எடுக்க போனியே, ஒழுங்கா எடுத்தியா?
அதெல்லாம் சூப்பரா எடுத்த முதலாளி.
டேய், இப்பெல்லாம் போட்டோ எடுக்க போறீங்களே, உங்களுக்கு கஸ்டமர்லாம் நல்லா மரியாதை கொடுக்குறாங்களாடா?
எங்க முதலாளி மரியாதை தராங்க, போனா ஒரு டீ கூட தர மாட்டேன்றாங்க.
அப்படியாடா? அந்த காலத்துல கேமரா எடுத்து போனோம்னா சேர்ல உட்கார வச்சு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து நல்ல தடபுடலா மரியாதை கொடுப்பாங்கடா. அது ஒரு வசந்த காலம்டா.
அந்த வசந்த காலம் எல்லாம் எங்களுக்கு எங்க வத்தி போன காலமா இருக்கு.
ஏன்டா இப்படி சலிச்சுக்கிற? அந்த காலத்துலலாம் பிலிம் ரோலை போட்டு லைட்டிங்கை போட்டு அருமையா எடுப்போம், நாங்களே பார்த்து ரசிச்சுப்போம். ஆனா இந்த காலத்துல ஃபுல்லா டிஜிட்டல் வந்த பிறகு டப்பு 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 தட்டுறீங்க, அதனால உங்களுக்கு சலிப்பு ஏற்படுதுடா.
பல்ல மாரி பேசுறீங்க முதலாளி. ஆனா இப்ப ஏன் போட்டோ எடுக்க மாட்டேன்றீங்க?
டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இப்ப கூட சூப்பரா எடுப்புடா நானு.
மூஞ்சி அப்படி காட்டாதீங்க முதலாளி, பார்க்கவே படு பயங்கரமா இருக்கு.
டேய், தேவையில்லாத இதெல்லாம் பேசாதடா. நேத்து பூஜைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கினல, அது கணக்கு எழுதுனியா? அந்த கணக்கெல்லாம் எடுத்துட்டு வா.
இதாங்க முதலாளி.
கற்பூரம் ஐம்பது ரூபா, ஊதுவத்தி நூறு ரூபா, புஷ்பம் அறுபது ரூபா, பூ எழுபத்தஞ்சு ரூபா, ஃப்ளவர் இருநூறு ரூபா.
அச்சோ, லைன் எழுதிட்டோமா? இந்த ஆள் கண்டுபிடிச்சிருவானோ?
ஓகேடா, எல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டா தான் எழுதி வச்சிருக்க.
இருக்காத முதலாளி, நான் எழுதுற கணக்காச்ச எப்படி தப்பா போகும்? எல்லாம் கரெக்டா இருக்கும். ஒரு பூவுக்கும் ஃபிளவருக்குமே வித்தியாசம் தெரியல. இவன் முதலாளி, இவங்கிட்ட நான் தொழிலாளியா வேற வேலை செய்யறேன். அறிவு கட்ட முட்டாள். கூடிய சீக்கிரத்துல இந்த ஸ்டூடியோவும் சேர்த்து ஆட்டிய போட்டு நம்ம செட்டில் ஆக வேண்டியதுதான்.